சோ அதனால எங்க அவரு யூஸ்ஃபுல் கபரம் யூஸ் அதுக்கேன் மிஷின் நம்ம இத்தீடியோல மெயின் நோட் இது வந்து நோட் அது வந்து ஐவத்தி ப்ளேட் இரோ மிஷினரி ஃபார்ட்டி ஃபைவ் எச் பி ஷடர் கம் மிஷினரி பல்வரேசர் இது வந்து மினிமம் வந்து ஃபார்ட்டி எச் பி டிரா்டர் எஸ் ட்ராக்டர் எஸ் எச் பி இதே ட்ராக்டர் மாடல் நீங்க நீங்க பேலன்ஸ் பல்வரைசிங் பல்வரேசிங் ப்ளேட்ஸ் நோட் இல்லை ஆரம்பசே ஒன் சாய்நூறு சாய்நூறு மட்டைகள் வரை நீங்க ஆக நாலு டன் ஊட்புட் எத்தபோது இது நீங்க மெயின் ஜமீன் நீரா மரங்கள் நீங்க மாத்திர இல்லாதங்க ரெண்டல் பர்ப்பாடி நீங்க ஒடையோ

ಅದು ಬಂದು ಅಂದ್ರೆ ನೀವು ಮೂವತ್ತೇಳು ಬ್ಲೇಡ್ ಬರೋದು ನಾವು ಈಗ ಆ ಮಿಷನ್ ಹೆಂಗಿರ್ತದ ಪರ್ಫಾರ್ಮೆನ್ಸ್ ಅಂತ ಹೇಳಿ ನಾವು ನೋಡಬಹುದು ಈಗ ನೋಡ್ರಿ ಅಂದ್ರೆ ಈಗ ನಾವು ನೋಡಿದ್ರ ಅದು ಮಿನಿ ಶಟರ್ ಕಂಪ್ ಪಲ್ವರೈಸರ್ ಮಾಡಲು மிஷின் நோட் மினிமம் நீங்க செவன் ப்ளேட் ஷடர்ஸ் தர்ட்டி பல்வரசிங்ஸ் இதில் நீங்க கட்டிங் ஒன்டைய நோட் ஆரம்பிசேன் மட்டை எடமெட்டை காய் மட்டைகள் சிப்பே மட்டை எல்லாே நீவன் நீங்க தாழை மர இப்ப தாழை மரபோது அடிகைகரிவ நுகை மர நுகை மர குச்சி ஒன் இன்ச்சு ஒன்ற இன்ச்சு குச்சி அது எல்லாே நீர் மிஷின் கட் நீல ஊட்புட் நம் கபரா ஜமீனே யூஸ் இ மிஷின் நோட் இந்த நீங்க நோட் இந்த ட்ரீட் மாடல் ட்ரெக்டர் இங்க வந்து கஸ்டமர் ட்ரெக்டர் இல்ல நம்ம தங்கின் மர த மரம் ஜமீன் துபா இருங்க டென் எச் பி லென்ட்டி எச் பி வரை நம்ம கரெண்ட்ல ரன் ஆக மாரி மோட்டர் மிஷின்ஸ் மோட்டர் சட்ரம் பல்வரேசன் நம்ம இத்தது சேம் அதே மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து நம்ம மோட்டர் இல்ல கரெண்ட் ஃபெசிலிட்டி நம்ம ಜಮೀನ್ಲಿ கரெண்ட் அஸ்ட்ரா இல்ல நம்ம டிராக்டர் இல்ல பட் வந்து நம்ம நம்மஹத்த மர்த்தத நம்ம பெட்ரோல் இன்ஜின் மாடல் வந்து அதுக்கொபர மாங்கதான் அவரது இன்ஜின்ச்சரிங் நெக்ஸ்ட் வீடியோல அதன் பத்தி நம்ம டீட்டைல்